So அடுத்ததாக ஒரு செம்மையான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்காக ஒரு சூப்பரான காம்போ திரும்பவும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இங்கே திருவள்ளூர் ரோட்டரி கிளப்பிலுடைய இந்த பொங்கல் விழா, புன்னகை பொங்கலில் வந்து இந்த காம்போ வந்து தங்களை தயார்படுத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து ராஜவேலுக்கும் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறோம், சரியா? ஸோ இவ்வளோ நாளாக ஒரு பர்ஃபார்மரை பார்த்துட்டு இருந்த ராஜவேலு ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக, நகைச்சுவை நடிகராக அவரை வந்து பார்த்துட்டு இருந்தோம். சிங்கராகவும் ஒரு பரிணாமம் எடுத்திருக்காரு இந்த இடத்துல இருந்து. வாழ்த்துக்கள். ஸோ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு செம்மையான சாங் வந்து பாட போகிறாங்க. யாருக்காக அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய குட்டீஸ்க்காக தான் இது. ஸோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் அந்த குட்டீஸ்லாம் பயங்கரமாக அட்டகாசம், ஒருத்தரும் பற்றியா இடத்துலயே இல்லை.
இதோ
ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பாட்டா, அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சாங் தான் பார்க்கலாம்.
எஸ், அஃப்கோர்ஸ், யா.
சுமையா, இன்னொரு அறிவிப்பு கூட சொல்லிடுங்க. நம்ம மிஸ்டர் ராஜவேலு வந்து இங்க சிங்கரா நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
அதனால ஒவ்வொரு பொங்கலுக்கும் இங்க வந்து ஃப்ரீயா அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காரு.
மேம், இப்போவே அவர் ஃப்ரீயாக தான் மேம் பர்ஃபார்ம் பண்ணுறாரு.
சிங்கரா ஃப்ரீயா தான் சார் மேடம் இருக்காங்க. ஒன்லி ஃபார் அவரோட ஒர்க்குக்கு மட்டும் தான் பேமெண்ட்.
மேடம், நீங்கள் அங்கே இருக்கிற ஐட்டம் எல்லாம் உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட சொல்லுங்கள், நல்லா சாப்பிடுவேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் சொல்கிற அந்த ஒரு அக்ரிமெண்ட்டில் எடுத்து வச்சுருப்பீங்க, லாஸ்ட்டாக சைன் பண்ணுறேன், கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு சாங் பாடணும். ஸோ அவசரப்பட்டு நீங்கள் கை தட்டினதால அது என்கரேஜ்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு திருப்பி வந்துட்டேன். வந்துட்டாங்களா? ஓகே,
Come on.
இப்போ இந்த பாட்டை வந்து நான் விஜய் சார் வாய்ஸில் பாட போகிறேன். நிறைய விஜய் ஃபேன்ஸிங் இருக்கிறதுனால. Okay, special mention.
Hey. Hey, hey, கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, உன் குட்டி பப்பி நான் take me, take me.
என் சிலுக்கு சட்டை நீ பைட்டு கட்ட லவ் சட்ட சொட்ட டாக் மீ டாக் மீ.
நீ my dear மச்சான், நீ மனசு வச்சா நாம ஒரு சிக்கலாம்.
மடிகதானே என் ட்ரீம் லவானி நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்துகிருச்சா.
நம்ம பிச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வெஸ்தா, நீ என்னுடைய rowdy baby.
My girl friend, I'll give you more trend. We will make us new trend, baby.
எப்பா போத்தா வெஸ்தா rowdy baby
Girlfriend,
friend
new trend, new trend, baby.
friend.
Rowdy baby, rowdy baby. உன்னால முடிச்சு my hormone balance damage.
ஏ காமாட்சி, ஏ மீனாட்சி, இந்த மாரிக்கும் உன்னால கண்ணாச்சி.
One plus one two mama, you plus me three mama.
நீ ஏ கிருஷ்ணவேணி, I'll give you money, அத பொட்டின்னு பாணி.
மந்திரவாதி நீ கேடிக்கு கேடி, நான் உன்னுல பாதி, நம்ம செம்ம ஜோடி. Rowdy baby, ஏ rowdy baby, ஏ rowdy baby, rowdy baby, rowdy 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 baby, ஏ ரவுடி பேபி, ஏ ரவுடி பேபி.
ஏய், என் கோலி சோடாவே, என் கறி குழம்பு, உன் குட்டி பப்பி நான் take me, take me.
Yeah. Hey, hey, சிலுக்கு சட்டை, we wait கட்ட, லவ் சொட்ட சொட்ட, talk me, talk me. மந்தி மச்சா, நீ மனசு வச்சா, நம்ம ஒரு சிக்கலா, ரெண்டு ஜிகு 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 ஜிகு.
My dear மச்சான், ஏ my dear ராணி, என் ட்ரீம்ல பாணி, நம்ம பொண்ணா சேர ஒயர் பத்துக்கு ரிச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பா துட்டு பெஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
Yeah, you are my only girlfriend.
ரெண்டு செண்டு ரெண்டு baby, rowdy baby, rowdy baby, rowdy baby, rowdy baby.
I'll give you two chance. We'll make us new trend, baby.
Hey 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 hey, come on. என்ன அழகா ஆடுறாங்க, கையை தட்டுங்கப்பா. Hey rowdy baby, rowdy baby, hey rowdy baby, ah ah rowdy baby. பயங்கர ரவுடிஸ்லாம் மேல வராங்க. ரவுடி பேபி, அம்மா அம்மா, ரவுடி பேபி, அம்மா அம்மா, rowdy baby. Thank you, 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 thank you.
நன்றி, thank you. அனைத்து ரவுடி பேபிஸும் பாடினோடனே வந்துட்டீங்க.
Super.
மொத்த ரவுடி பேபிஸும் ஹாப்பியா? ஜாலியா இருந்துச்சா? ஜாலியா இருந்துச்சா?
இவங்க Parents please.